சரியாக மூன்று நாட்களுக்கு முன்பு நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். இது நாள் வரை ஆறு பெட்டிகளை மட்டும் வைத்துக் கொண்டு இயங்கி வந்த காரைக்குடி திருச்சி பயணிகள் ரயிலானது தற்போது ஒன்பது பெட்டிகள் கொண்ட ரயிலாக மாற்றப்பட்டுள்ளது என்று நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். எதற்காக திடீரென்று ஒன்பது பெட்டிகள் இணைத்தார்கள் என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்தது. உங்களுக்கும் அது போன்ற கேள்விகள் எழுந்து கமெண்ட் செக்ஷன் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தற்போது அதற்கான பதில் கிடைத்து விட்டது. காரைக்குடி திருச்சி இடையே இயங்கும் மூன்று ரயில்களுக்கும் ஒரு புதிய மாற்றமானது வந்திருக்கிறது. புதிய பெட்டிகள் முறை வந்திருக்கிறது. அதற்கான பராமரிப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா
விழுப்புரத்தில் நடக்க போகுது.
இன்றைய தினம் இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட் பத்தி தான் பார்க்க போறோம். விழுப்புரத்திலிருந்து எப்படி காரைக்குடி திருச்சி பேசஞ்சருக்கு இந்த ரேக் ஷேரிங் வந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காரைக்குடியிலிருந்து திருச்சிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் மொத்தமாக மூன்று பயணிகள் ரயில்களானது இயக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பெட்டிகள் பார்த்தீங்கன்னா DEMU ரயில் பெட்டிகளாக இயக்கப்பட்டு வந்தது. மன்னார்குடி மானாமதுரை ரயிலாக இயக்கப்பட்ட ரயில் தான் பிறகு திருச்சி காரைக்குடி ரயிலாக மாற்றப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ரயில்களுக்கும் ஆறு பெட்டிகளை கொண்டு மின்சார என்ஜின் கொண்டு இயக்கிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த பெட்டி முறையில் மே இரண்டாம் தேதியிலிருந்து சில மாற்றங்கள் நடைபெற்றது. திருச்சியிலிருந்து காரைக்குடிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் மொத்தமாக மூன்று ரயில்கள் இயங்குவதாக நான் கூறியிருந்தேன். அதில் இரண்டு ரயில்களுக்கு ஒரே ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. மற்றொரு ரயிலை DEMU ரயிலாக மாற்றி இருக்கிறாங்க. அந்த DEMU ரயிலாக மாற்றப்பட்ட ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து காரைக்குடி வந்துவிட்டு காரைக்குடியிலிருந்து விருதுநகருக்கு ஒரு ரயிலாக செல்லும். இந்த ரயில் முன்னதாக ஆறு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வந்தது. அதை இப்ப DEMU ரயிலாக மாற்றி இயக்குறாங்க. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ரயில்களுக்கும் ஒன்பது பெட்டிகளை கொண்ட ஒரு ரேக்கை அலாட் பண்ணியிருக்கிறாங்க. விழுப்புரத்திலிருந்து திருவாரூர் வரை இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில் மூலமாக தான் இதற்கான பராமரிப்புகள் எல்லாமே நடைபெறப் போகிறது. முதல் நாள் விழுப்புரத்திலிருந்து அந்த ரயில் புறப்படுகிறது என்றால் திருவாரூரில் வந்து ஹால்ட் ஆகிவிடும். மறுநாள் திருவாரூரிலிருந்து புறப்படும் அதே பெட்டிகள் காரைக்குடிக்கு வந்து சேரும். அதன் பிறகு காரைக்குடியிலிருந்து மூன்று முப்பது மணிக்கு ஒரு பயணிகள் ரயிலாக அதே ரயில் பெட்டிகள் திருச்சிராப்பள்ளிக்கு புறப்பட்டு போகும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து மீண்டும் மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்பட்டு காரைக்குடிக்கு இரவு எட்டு பத்து மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் திருச்சியிலிருந்து காரைக்குடி வரை இயங்கக்கூடிய இரண்டு ரயில்களுக்கும் ஒரே ரயில் பெட்டிகளை வழங்கி இதற்கான பராமரிப்பை விழுப்புரத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக ரேக் ஸ்வாப்பிங் அப்படிங்கிற ஒரு முறையானது நடைபெறுகிறது. திருவாரூரிலிருந்து காரைக்குடி வரக்கூடிய பெட்டிகள் அப்படியே காரைக்குடியிலிருந்து திருச்சிக்கு ஒரு சர்வீஸா போகுது. அதுவே திருச்சியிலிருந்து காரைக்குடிக்கு வரக்கூடிய ரயில் பெட்டிகள் காரைக்குடியிலிருந்து திருவாரூருக்கு ஒரு ரயிலாக செல்கிறது. மீண்டும் மறுநாள் திருவாரூர்லேருந்து விழுப்புரத்துக்கு ஒரு ரயிலாக செல்லும். இவ்வாறு தான் நான்கு பெட்டிகளை கொண்டு இந்த ரேக் ஷேரிங் கான்செப்டை கொண்டு வர போறாங்க. அதே போலவே இதே விழுப்புரம் திருவாரூர் பேசஞ்சர் ஒரு நாள் திருவாரூருக்கு வந்த பிறகு மறுநாள் காலை திருவாரூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி வந்துவிட்டு திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு சர்வீஸா போகும். திருவாரூர்லேருந்து திருச்சி வரை ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும் திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் வரை எக்ஸ்பிரஸ் ரயிலாகவும் இரண்டு ரயில்களை ஒரே ரயில் பெட்டிகளை வச்சு இயக்குறாங்க. அதே போலவே zero six eight two nine zero six eight three zero என்று அழைக்கப்படும் திருச்சி காரைக்குடி ரயிலும் zero six one two five zero six one two six என்று அழைக்கப்படும் திருச்சி காரைக்குடி ரயிலுக்கும் ஒரே ரயில் பெட்டிகளை வழங்கியிருக்கிறாங்க.
காரைக்குடியிலிருந்து காலை புறப்படும் ரயில் திருச்சிக்கு சென்றுவிட்டு மீண்டும் திருச்சியிலிருந்து காரைக்குடி வரும். மீண்டும் காரைக்குடியிலிருந்து திருச்சி சென்றுவிட்டு திருச்சியிலிருந்து காரைக்குடிக்கு வந்து ஹால்ட் ஆயிரும். ஸோ இவ்வாறு தான் இந்த ட்ரெயினுக்கான ரேக் ஷேரிங் கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலமாக தான் இந்த ஒன்பது பெட்டிகள் முறை அப்படிங்கிறதே வந்திருக்குது. இதன் மூலமாக ஏற்கனவே மின்சார இன்ஜின் கொண்டு இயக்கப்பட்டு வந்த விருதுநகர் காரைக்குடி திருச்சி ரயிலானது தற்போது DEMU ரயிலாக மாற்றப்பட்டு விட்டது. இதற்கு டெடிகேட்டடா ஒரு DEMU ரேக்கை கொடுத்துட்டாங்க. எந்த விதமான ரேக் ஷேரிங்குமே இல்லாம டெடிகேட்டடா ஒரு ரேக்கை கொடுத்து இதற்கான பராமரிப்பை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் இடைப்பட்டுள்ள பகுதியில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் கூட மாலை ஆறு மணிக்கு காரைக்குடியிலிருந்து திருவாரூர் செல்லக்கூடிய ரயிலும் ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சி செல்லக்கூடிய ரயிலும் ஒரே நேரத்தில் காரைக்குடி சந்திப்பிலிருந்து புறப்பட்டது. அந்த ஒரு காட்சியை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சரியாக மாலை ஆறு மணிக்கு இந்த இரண்டு ரயில்களும் இரண்டு டைரக்ஷன்ல பிரிஞ்சு போகுது. நான் முன்னாடி ரேக் ஸ்வாப்பிங் அப்படிங்கிற ஒரு முறையை சொல்லியிருந்தேன். அதாவது திருவாரூர்லேருந்து வந்த பெட்டிகள் பார்த்தீங்கன்னா
அந்த பெட்டிகள் தான் இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோர்லேருந்து திருச்சிராப்பள்ளி டைரக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்குது.
எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் லீட் பண்ணி அந்த ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்ம் ஃபோர்லேருந்து கிளம்பி போயிட்டு இருக்குது. அதுவே திருச்சியிலேருந்து காரைக்குடி வரைக்கும் எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் லீட் பண்ணி கூட்டிட்டு வந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டீசல் லோகோமோட்டிவ் போட்டு பிளாட்ஃபார்ம் ஒன்லேருந்து கிளம்பி திருவாரூருக்கு போகுது. ஸோ இவ்வாறு தான் இந்த ரேக் ஷேரிங் முறை வருது. இதன் மூலமாக தான் ஒன்பது பெட்டிகள் தற்போது திருச்சி காரைக்குடி ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர் காரைக்குடி திருச்சி ரயில் தற்போது DEMU ரயிலாக மாற்றப்பட்டு விட்டது. இது தவிர திண்டுக்கல் திருச்சி பேசஞ்சர் ரயிலும் தற்போது DEMU ரயிலாக மாற்றப்பட்டு விட்டது. இவ்வாறு பல மாற்றங்கள் இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல நடந்திருக்குது. திருச்சி கோட்டத்தின் அந்த மிகப்பெரிய நீட்டிப்பு அறிவிப்பின் மூலமாக தான் இவ்வாறு ரேக் ஷேரிங் எல்லாமே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.